நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்ராக்சிமேட்லி பத்து மணிக்கு மேலே இரவு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்து. மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. என்ன அப்படின்னா, ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு சில தீய பலன்கள், நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றத ஏற்படுத்த தான் போறாரு. சனி பகவான் கிட்டேருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அப்படிப்பட்ட நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் எந்தெந்த ராசிகளுக்கு வரப்போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு அமேசிங்கான எக்ஸலண்ட்டான ஒரு பெனிஃபிட்ஸ் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உலகத்தில் இருக்க அத்துணை சம்பந்தப்பட்ட ராசிகள். இப்போ மேஷம் சொல்கிறோம் அப்படின்னா மேஷ ராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன், ரிஷபம் சொல்கிறோம் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன். இதை பார்த்துட்டு இருக்க அந்தந்த ராசி அன்பர்கள், நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அதுக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி வாங்க, காலத்தை வந்து தாமதப்படுத்தாமல் சனி பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள்ல முதல்ல என்ன ராசியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா மேஷ ராசி. பொதுவாகவே மேஷத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி பாருங்க, சூரியன் உச்சமாக கூடிய ராசி மேஷ ராசி. அப்ப ஜென்ரலாவே மேஷ ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆளுமை அப்படின்றது ஒண்ணு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும், எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அது ரொம்ப பர்ஃபெக்டா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் இந்த மேஷ ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த சனி பெயர்ச்சி என்ன வரப்போகுது அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும். ஐயையோ, மேஷ ராசிக்கு வந்து ஏழரை நாட்டு சனி ஆச்சுங்களேங்க, ஏழரை நாட்டு சனியினால வந்து பாத்தீங்கன்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வருமா, வேலையை இழந்துருவோமா, வீடை இழந்துருவோமா, சொத்து சொத்து பத்தை இழந்துருவோமா, சொந்தங்களை இழந்துருவோமா, இப்படி பல விஷயமான, அதாவது பலவிதமான கேள்விகள் வந்து மக்கள் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் மனசுல ஓடிட்டு தான் இருக்கு. பொதுவாக வந்து பாருங்க, இந்த ஏழரை நாட்டு சனி அப்படின்னாலே நம்ம பயப்படணும் அப்படின்னு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அவசியம் இல்லைங்க. அதுக்கு சில பல டாக்டிக்ஸ் இருக்கு சனி பகவானை கையாளுறதுக்கு. அது வந்து பாருங்க இந்த பதிவினோட கடைசியில நம்ம சொல்லலாம். சரி, இப்ப மேஷ ராசி உங்களுக்கு கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பயிற்சியாகி இருக்க சனி வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவம் விரைய சனி. இப்ப இந்த விரைய சனி அப்படின்றது ஏழரை நாட்டு சனிக்கு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி நீங்க நினைக்கிறது உண்மைதான். ஏழரை நாட்டு சனியை ஆரம்பிக்க போகுது.
சரி, இந்த ஏழரை நாட்டு சனியினால என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க, உங்களுக்கு இந்த ஏழரை நாட்டு சனி இதுதான் வாழ்க்கையில மொத முறை வருதா, இளம் வயசா இருக்காங்க, ஒரு பதினேழு, பதினஞ்சு, பதினாறு, ஒரு டுவெண்ட்டி பிளஸ், இப்பதான் ஃபர்ஸ்ட் ரவுண்டு சனி பகவான் வராரு ஏழரை நாட்டு சனியா அப்படின்னா, அந்த சனி வந்து பாத்தீங்கன்னா விரைய சனியா வருவார். அப்ப விரைய சனியா வரவர் என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவாரு அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு இருபத்தி மூணு வயசு வச்சுக்கோங்களேன். இருபத்தி மூணு வயசு இப்பதான் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் வந்து ஏழரை நாட்டு சனி வருது அப்படின்னா, ஒரு படிச்சுட்டு இருக்கீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க, வேலை தேடுறீங்க அப்படின்னா பெருசா வேலை கிடைக்க வாய்ப்பு கிடையாது. நிறைய நிறைய இடத்துல ரெஸ்யூம் கொடுப்பீங்க, ஒரு இருபது இடத்துல ரெஸ்யூம் கொடுப்பீங்க, ஒரு முப்பது இடத்துல ரெஸ்யூம் கொடுப்பீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரெண்டு இடத்துல இருந்து மூணு இடத்துல இருந்து தான் கால் ஃபாலே வரும். கால் ஃபார் பண்ணாலும் அந்த இடத்துல போய் நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது பெரிய ரெஸ்பெக்ட் இருக்காது. அப்படியே இன்டர்வியூ அட்டன் பண்ணி காட்ஸ் கிரேஸ், மீதி கிரகங்களோட ஒரு கன்ஜங்ஷன் நிலைமை எல்லாம் நல்லா இருக்கு, தசாபுத்தி நல்லா இருக்கு, போய் நீங்க அங்க சேர்ந்துட்டீங்க அப்படின்னாலும் சனி பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, வேலை செய்யற இடத்துல ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களை நோண்டிட்டே இருப்பாங்க, உங்களை இரிட்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. கூட வேலை செய்யறவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஃப்ரெண்ட்லியா நேர்ல பேசுவாங்க, பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஏதோ சொல்லுவாங்க பாத்தீங்களா, பின்னாடி நம்மளை ட்ராப் பண்ணுவாங்க, ஆப்பு வச்சுட்டே இருப்பாங்க, கூடவே இருப்பாங்க, ஆனா ட்ராப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நடக்கும். ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா, இது எல்லாமே ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஓகேங்களா. இப்போ நீங்க வந்து பாருங்க, மேஷராசி, ஒரு யங் ஏஜ், ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா நல்ல வசதியான ஃபேமிலியில பிறந்திருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். வீட்டுல ஒரே பையன், ரொம்ப செல்லமா வளர்ந்துருக்கீங்க. அப்ப வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டதே இல்லை அப்படின்னா, இந்த சனி பகவான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வரும்போது படிச்சுட்டீங்க, எல்லாம் அப்பா அம்மானோட தயவுனால, கன்சர்ன்னால, அப்பா அம்மானோட உதவினால எல்லாமே முடிச்சிட்டீங்க, பக்காவா படிச்சு முடிச்சிட்டீங்க. வாழ்க்கைனா என்னன்னு புரிய வைப்பார். ஸோ சந்தோஷத்திலேயே இருந்த ஒரு பையனுக்கு, லைஃப்ல அம்மானோட பாசத்திலேயே இருந்த பையன், அப்பானோட பாசத்திலேயே இருந்த ஒரு பையனுக்கு வெளியே போயிட்டு யார் யார் எப்படி எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, எல்லாருமே பிஹேவ் பண்றது வாயில நினைக்கிறது, அதாவது சொல்றதை தான் நினைப்பாங்களா, நினைக்கிறத தான் செய்வாங்களா அப்படின்ற பல விஷயத்துல மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நினைக்கிறது ஒண்ணு, சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு, இந்த மாதிரியும் மக்கள் இருக்காங்களா அப்படின்னு உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அதே மாதிரி பாருங்க, வேலை செய்யற இடத்துல எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், வீட்டில் இருக்க மாதிரி இருக்க முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணணும், எப்படி வந்து நெளிவு சுழிவு வளைஞ்சு கொடுக்கறது, வளைஞ்சு கொடுத்து போறது, மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒபேயிங்காக இருக்கிறது, ஈல்டாகி போகிறது, பணிஞ்சு போகிறது, இப்படி பல விஷயங்கள். வேற வழி இல்லை, படிச்சாச்சு, சம்பாதிக்கணும். சம்பாதிக்கிறதுனால நம்ம இப்படியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால சம்பாதிக்க முடியும். இப்படியெல்லாம் சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போனால் மட்டும்தான் வாழ்க்கை வாழ வாழ்க்கை அப்படின்றது வாழ முடியும். இப்படி பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கற்றுக் கொடுப்பாரு. இதே விஷயத்த உங்க அம்மா உங்களுக்கு எத்தனையோ முறை சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு புரியாது.
புரிஞ்சிருக்காது. பத்து ஒரு ஐநூறு ரூபாய் செலவு பண்றோம், ஒரு பத்து ரூபாய் செலவு பண்ணும்போது கூட செலவு பண்றது ரொம்ப ஈஸிப்பா, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த வார்த்தையை உங்க அப்பா உங்களுக்கு அடிக்கடிக்கு சொல்லியிருப்பாரு. ஆனா அது புரிஞ்சிருக்காது. ஆனா சனி பகவான் என்ன பண்ணுவாரு, நம்மள கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிட்டு அந்த விஷயத்த சொல்லுவார். அப்ப மண்டையில வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஆணி அடிச்ச மாதிரி நல்லா பதியும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி மட்டும் இல்ல, நம்ம லவ்ல ரிலேஷன்ஷிப்ல அப்படி இருக்கீங்க அப்படின்னா அந்த லவ்ல ரிலேஷன்ஷிப்ல அப்பா அம்மாவெல்லாம் பெருசா பகச்சிருப்பீங்க. எனக்கு அந்த பொண்ணு தான் முக்கியம், அந்த பையன் தான் முக்கியம் அப்படின்னு எத்தனையோ விஷயம் அப்பா அம்மா மனசை நிறைய கஷ்டப்படுத்திருப்பீங்க. அந்த பொண்ணும் அந்த பையனும் இப்போ உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. அப்போ உங்களுக்கு புரியும், ஐயோ அப்பா அம்மாவை நம்ம எவ்வளோ கஷ்டப்படுத்தணும் இந்த பொண்ணுக்காக, இவ இப்படி பண்றாளே. அதே பொண்ணை கல்யாணம் பண்ணி இருந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா அம்மா விட்டுட்டு எத்தனை பேரை பகச்சி இந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணோம், இந்த பொண்ணு நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்துறாளே உணர வைப்பார். புரியுதுங்களா? அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம செஞ்ச சின்ன சின்ன தப்பு, அம்மா சாப்பாடு செஞ்சிருப்பாங்க, இதெல்லாம் ஒரு சாப்பாடா போ, நீயும் உன் சாப்பாடும் ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு சாதாரணமா சொல்லியிருப்போம். அங்க அம்மா ரொம்ப ஹர்ட் ஆயிருப்பாங்க. இப்ப அந்த சாப்பாட்டுக்காக ஒய்ஃப் கிட்ட காத்துட்டு இருக்க ஒரு சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்துவாரு. இந்த மாதிரி பல படிப்பினைகளை நம்மளுக்கு கொடுப்பாருங்க. இந்த படிப்பினைகள் அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா வைரம் பாலிஷ் பண்ணாம இருக்கும்போது அதுக்கு மரியாதையே கிடையாது. தீட்ட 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 தான் வைரம். அந்த மாதிரி நம்மள வந்து தீட்டி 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 வைரமாக்குவாரு. ஆக இள வயசுக்காரங்களுக்கு இந்த ஏழு நாட்டு சனி ஃபர்ஸ்ட் ரவுண்டு வருது அப்படின்னா, இப்ப நான் சொன்னது ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ், ஒரு சில உதாரணங்கள். இந்த மாதிரி பல விஷயங்களை நம்மளுக்கு உதாரணமா இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டே இருக்கலாம். இத்தனை விஷயங்களை செஞ்சு வாழ்க்கைனா என்ன அப்படின்றத உங்களை வந்து நல்லா புரிய வைப்பாரு, நல்லா புரிய வைப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். க ஜென்ரலாக சொல்லணும்னா கொஞ்சம் வச்சு செய்வாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது வந்து தப்பா போய் முடியாது. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நாரதர் கலகம் நன்மையில் முடியும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சனி பகவான் நம்மளுக்கு ஏற்படுத்துற இன்னல்களும் இடைஞ்சல்களும் இடையூறுகளும் நன்மைக்கே, நம்மை பதப்படுத்துவதற்கே அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கினா பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா மொத சுத்து வர சனி. இப்ப ஒரு மத்தியம ஏஜ் வருது, ஒரு ஃபார்ட்டி பிளஸ் ஏஜ் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ஃபார்ட்டி பிளஸ் நியர்லி ஃபிஃப்டி வருது. அவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு ஆல்ரெடி அவங்களோட யங் ஏஜ்ல வந்து சின்ன வயசுலேயே ஒரு முறை ஏழு நாட்டு சனி வந்துருச்சுங்க. இப்ப ரெண்டாவது ரவுண்டு அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வரக்கூடிய சனியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நிறைய பேர் கிளைண்ட்ஸ் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, மேடம் இந்த பொங்கு சனியில சனி பகவான் பயங்கர அதிர்ஷ்டத்தை, பயங்கர ஒரு வசதி வாய்ப்பு அதிர்ஷ்டம் யோகம் இதெல்லாம் கொடுப்பாராமே அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மை கிடையாதுங்க. ஓரளவுக்கு உண்மை அப்படின்னா எப்படி உண்மை அப்படின்னா, அவரே வந்து ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய படிப்பினையே ஏற்படுத்தி கொடுத்துட்டோம். இன்னும் என்ன படிப்பினை இருக்கு? ஆல்ரெடி நம்ம வந்து இவங்களை செதுக்கிட்டோம், இவங்களை சிற்பமாக்கிட்டோம். அப்ப நம்ம லைட்டா தான் செதுக்க வேண்டிய வேலை இருக்கு. ஒரு சில குறைபாடுகள் இருக்கு, அப்ப லைட்டா செதுக்கிற வேலை இருக்கு. அப்ப அவரு கொடுக்குற காம்ப்ளிகேஷன் அப்படின்றதே மிதமா தான் இருக்கும். அதுக்கும் மேல இன்னொரு காரணம் எதனால அதிர்ஷ்டம் வருது, எதனால வந்து நம்மளுக்கு பிளஸ் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு முறை சனி பகவான் வந்து நம்மளுக்கு நிறைய படிப்பினைகளை கொடுத்துட்டாரு. இப்ப நம்ம ரெண்டாவது அட்டம்ப்ட் வந்து வராரு அப்படின்னும் போது ஆல்ரெடி வந்து பாருங்க, நான் வந்து மும்பையில வந்து அஞ்சு வருஷம் இருந்துட்டேன், டெல்லியில அஞ்சு வருஷம் இருந்துட்டேன். இப்ப நான் திருப்பி ஏழு பல வருடங்கள் கழிச்சு திருப்பி டெல்லி போறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டெல்லியில நிறைய விஷயம் எனக்கு தெரியும் இல்லைங்களா? எனக்கு அங்க எங்க போகணும், எந்த ஹோட்டல்ல தங்கணும், எப்படி மக்கள் கூட பழகணும் எல்லாமே தெரியும். அதே கதை தான். ஆல்ரெடி சனி பகவான் வந்து உங்களை நல்லா பதப்படுத்திட்டாரு. அப்ப ரெண்டாவது ரவுண்டு வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கணும், எப்படி வந்து பழகணும், மற்றவங்களை எப்படி புரிஞ்சுக்கணும் எல்லாமே அவர் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். ஸோ ரெண்டாவது பெருசாக சொல்கிற வேலை இல்லை. அப்போ நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜென்யூனாக, ரொம்ப ஹானஸ்ட்டாக, மற்றவங்களுக்கு வந்து மற்றவங்களை கெடுக்காம, மற்றவங்க காசுக்கு ஆசைப்படாமல், நீங்கள் உண்டு நம்ம வேலை உண்டு. அப்பா ஏழரை நாட்டு சனி இருக்குதுப்பா, நம்மளுக்கு என்னத்துக்கு அந்த வேலை, நம்ம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு மற்றவங்களுக்கு பிரச்சனை பண்ணாமல் இருந்தால் நம்மளுக்கு சனி பிரச்சனை பண்ண மாட்டார் அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ இதுவும் ஒரு காரணம் இந்த ரெண்டாவது ரவுண்டில் பெரிய இன்னல்கள் வராமல் இருக்கிறதுக்கு. சரிங்களா? இதை வந்து பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரொம்ப எல்டர்லி பீப்புள்ஸ் ஒரு அறுபது ப்ளஸ் இருக்காங்க, ஒரு எழுபது கிட்ட ஆயிடுச்சு, அவங்களுக்கு மூணாவது ரவுண்டு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி ரெண்டு முறை ஏழரை நாட்டு சனி வந்துருச்சு, மூணாவது முறை ஏழரை நாட்டு சனி வருது அப்படின்னா அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தங்கு சனியில என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடல் ரீதியான குறைபாடுகள் அப்படின்றது வரும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சனியினோட டார்கெட்டட் ஏரியா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இடுப்புலேருந்து கீழே கால் வரைக்கும் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துல சனியினோட இடம் அப்படிம்பாங்க. பிறப்புறுப்பு சுக்கிரனோட இடம், அதை தவிர மீதி இடுப்புலேருந்து இந்த கால் விரல்கள் வரைக்கும் சனியினோட இடம் அப்படிம்பாங்க. அதனால தான் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சனியினோட ஆதிக்கம் பெற்ற காலில் தங்க கொலுசு போடக்கூடாது, குருனோட இது கொலுசு போடக்கூடாது அப்படிம்பாங்க, பககிரகம் அப்படின்றதுனால. சரி, அது வந்து ரெண்டாவது. இப்ப இது வந்து சனியினோட டார்கெட்டட் ஏரியா. இது மட்டும் இல்லைங்க, உடம்புல இருக்க அத்துணை எலும்புகளும் சனியினோட டார்கெட்டட் ஏரியாஸ். அப்ப சனி பகவான் தங்கு சனியில என்ன பண்ணுவாரு அப்படின்னா ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றதை ஏற்படுத்துவார். அது எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருக்கலாம், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார். அதனால சின்ன சின்ன பிரச்சனை வருதுன்னா கூட உடனே வைத்தியத்தை போய் பார்க்கணும், வைத்தியம் பார்க்கணும், உடனே டாக்டரை பார்க்கணும். அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் மெஷர்ஸ் அப்படின்றத ப்ராப்பராக ஏற்படுத்தணும். இப்போ ஒரு சிலர் கேட்பாங்க, மேடம் இது இந்த தங்கு சனியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இது மாரக சனியா இருக்கும்னு சொல்றாங்களேங்க, அது உண்மைதானா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் உண்மை இல்லை. சனி பகவான் உங்க ஜாதகத்துல மாரகக்காரனா வரணும் அப்படின்னு இருந்தா மட்டும்தான் அது வந்து சாத்தியமே தவிர மற்றபடி இந்த ஏழரை நாட்டு சனி மாரக சனி அப்படின்றது கிடையாது. ஸோ அதுவும் கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த மேஷம் ஏழு நாட்டு சனியை பத்தி கவலைப்படுறவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இத்தனை விஷயம் இருக்கு. அதுக்கப்புறம் சனியினோட பார்வை அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? பொதுவா சனி பகவான் எங்க பாக்குறாரு? மொதல் விஷயம் ரெண்டாம் பாவத்தை பாக்குறாரு. ரெண்டாம் பாவத்தை பாக்குறதுனால ரெண்டாம் பாவம்ன்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். அப்ப நம்மளுக்கு வசதி வாய்ப்புல கொஞ்சம் அதாவது வரவுக்கு மீறிய செலவு அப்படின்றது வாய்ப் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி குடும்பத்தில் ஒய்ஃபு, ஹஸ்பண்டு, பிள்ளைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மேஷராசி ஜென், உங்கள் ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும் தேவையில்லாத காம்ப்ளிகேஷன் வரலாம். ஃபேமிலியில் பெருசாக நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் அப்படின்றது இல்லை. ஃபேமிலியில் புதுசு புதுசாக பிரச்சனை வருது. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ மரியாதை இருந்துச்சு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எனக்கு ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க. பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களோட ஒரு கேரக்டரில் டெட்ரேஷன் பார்க்குறேன், பிள்ளைங்களோட பிஹேவியரில் ஒரு அப்நார்மாலிட்டி பார்க்குறேன். இப்படி நிறைய விஷயம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க ரெண்டாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால. அதுக்கடுத்து ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு. ஆறாம் பாவம்ன்றது என்ன அப்படின்னா ருணரோக சத்ருஸ்தானம். ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து பாருங்க, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் வா கடன் வாங்குற ஒரு சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும். கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்பட்டாலும் தனிநபர் கடன் வேண்டாம், பெரிய லெவல்ல கடன் வேண்டாம். பெரிய லெவல்ல கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா அடைக்க முடியாம திண்டாடுவீங்க. அதே மாதிரி பாருங்க, ஒரு தனிநபர் கடன் வாங்கிட்டாலும் அதனால அசிங்கம், அவமானம், தலைகுனிவு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. புதுசு புதுசா எதிராளிங்க முளைப்பாங்க, எதிரிங்க முளைப்பாங்க. அப்ப எல்லார்கிட்டயும் ஒண்ணு முடிஞ்சா ஸ்மூத்தா பழகுங்க, கூலா பழகுங்க. இல்லைன்னா யார்கிட்டயும் ஹாய் ஹாய் பாய் பாய் அதோட விட்டுக்கிறது நல்லது. இல்லைன்னா என்ன ஆகும்னா புதுசு புதுசா எதிரிகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அந்த ஸ்தானத்தை ஆறாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு நிறைய பாக்கியங்கள் இருக்கு, நிறைய வந்து நல்லது நடக்கணும் அப்படின்னாலும் சனியினோட பார்வையினால அந்த நிறைய நல்லது அப்படின்றது நடக்காம போயிடும். ஒன்றும் இல்லை, இப்ப ஒரு புதுசா படிச்சுட்டு வேலை செய்யறவங்களுக்கு நிறைய ஒரு பத்து ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அவரோட குவாலிஃபிகேஷனுக்கோ அவளோட அவரோட ஒரு என்ன சொல்றது ஒரு திறமைக்கோ. ஆனா சனி பகவான் அந்த பாக்கியத்தை கம்மி பண்ணிடுவார். அப்ப பத்து ஆப்பர்ச்சுனிட்டி வரணும்னா ஒன்று ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி தான் கொடுப்பாரு. அந்த ஒன்று ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டியில வேற வழி இல்லாம அந்த பையனோ பொண்ணோ ஸ்டிக் ஆன் பண்ண வேண்டிய சூழ்நிலையை கட்டாயத்தை இவரே ஏற்படுத்துவாரு. இது பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால. புரியுதுங்களா? ஸோ சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து lord of ten and eleven, அதாவது தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் விரைய சனியா போறதுனால இத்தனை காம்ப்ளிகேஷன்ஸ் வருங்க. குரு பகவான் மூணாம் பாவம், அவரும் வந்து பெருசா ஃபேவரா இருக்காரு அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல, ஒரு ஜென்ரல் ஒரு சின்ன ஹிண்ட் கொடுக்குறேன். ஏன்னா குரு வந்து மூணாம் பாவத்துல அவர் வந்து வலிமை இழந்து போயிடுவார். சனி தான் மூணாம் பாவத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பார். ஸோ பெருசா ஃபேவர் அப்படின்னு சொல்றதுக்குல Rahu Ketu eleven and five okay அப்படின்னு சொல்லலாம். So on the whole மேஷம் இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, நான் சொன்ன பல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க காஷியஸா டீல் பண்ணீங்க அப்படின்னும் போது சனி பெயர்ச்சி ஸ்மூத்தா ஓடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு ஏறக்குறைய ஏழு வருஷம் ஏழரை வருஷம் அந்த அந்த கடைசி ஆறு மாசத்தை விட்டுருங்க, அது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிளஸ் வர ஆரம்பிச்சிடும். டோட்டலி இந்த ஏழு வருஷம் சனியினோட ஒரு பிடியில நீங்க இருக்க போறீங்க. அப்ப சனியை பத்தி சொல்லணும் அப்படின்னா, சனியினோட பிடி வந்து சொல்லணும் அப்படின்னா கிடுக்கு பிடி. அவரை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா ஹானஸ்டி, சின்சியாரிட்டி, டெடிகேஷன், சிவனேன்னு இருக்கிறது. சிவனேன்னு இருக்கிறதுனா சிவனேன்னு சிவன் நாமத்தை சொல்லிட்டு இருக்கிறது, தேமேன்னு இருக்கிறது, கம்முன்னு இருக்கிறது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறீங்க அப்படின்னா சனியினால ப்ராப்ளம் கிடையாது. ஏழு வருஷமும் ஸ்மூத்தாக போயிடும். அதுக்கும் மேலே ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணுறது, டெய்லி காலையில் நம்மளோட காலை கடன்களை முடித்த உடனே ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணுறது, ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணிட்டு தான் நம்மளோட வேலையை செய்யறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சனியை மேக்சிமம் பசிஃபை பண்ணிடும். சனியினோட பாதிப்புலேருந்து மேக்சிமம் உங்களை மீட்டு கொடுத்துரும் அப்படின்னு தான் சொல்லலாம். மேஷம் நான் சொன்ன அட்வைஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா இந்த சனி பயிற்சி ஸ்மூத்தாக முடிஞ்சிடும். வாழ்த்துக்கள்.